ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை கேட்டு உடனே ஒரு நல்ல முடிவை எடு தங்கமே. உன்னுடைய உறவு இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. உனக்கு எப்போதும் எதிர்காலம் பற்றிய கவலைத்தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழவே இல்லை. கொஞ்சம் ஓய்வு எடு. உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடு தங்கமே. எதுவும் சரியாக நடக்காவிட்டால் என்ன ஆகுமோ என்று கற்பனை செய்யாதே. நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்போது மறந்து விடுகின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டு இருக்கையில் அனைத்தும் சரியாகி விடும். நீ இன்று கிடைக்கும் ஓய்வில் கொஞ்சம் உன் மகிழ்ச்சிக்காக செலவிடு தங்கமே. எதிர்காலத்தை உன் அப்பன் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் துணையை நீ தேடி சென்ற காலம் விலகி இப்பொழுது உன்னுடைய துணை உன்னை தேடி வருகின்றார். அவருடைய வருகைக்காக நீ காத்து கொண்டு இருப்பாய். அவர் உன்னிடம் வருகையில் இனி உன்னை விட்டு நான் செல்ல மாட்டேன், வாழ்ந்தாலும் இறந்தாலும் உன்னோடு மட்டும்தான் என்ற உண்மையை உன்னிடம் அவர் கூறப் போகின்றார் தங்கமே. செய்த தவறுக்காக தண்டனையை அனுபவித்து விட்டு இனி வாழ்க்கையே போதும் என்கின்ற அளவிற்கு அவருடைய மனம் மாறிவிட்டது. இனி வாழ்க்கை முழுவதும் என் துணையுடன் நான் வாழ்ந்து கழித்தால் போதும், அதுவே எனக்கு ஒரு நிம்மதியான சந்தோஷத்தை தரும் என்று கூறித்தான் உன்னிடம் அவர் வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. எண்ணங்களை தவறவிடாதே, அவை உன்னை வழிநடத்தும். பயணத்தின் துவக்கம் சிறந்த முடிவை தரும். கவனமும் பொறுமையும் உன்னை வெற்றி நடை போட காட்டும் தங்கமே. யாருமே இல்லை என்று யோசிக்காதே. உனக்காகத்தான் இப்பொழுது உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். என் சம்மதம் இல்லாமல் நிச்சயம் துன்பம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் வந்து கொண்டு இருக்கின்றது. நீ நினைக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் நான் நிகழ்த்துவேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. மகிழ்ச்சியுடன் அனைத்திற்கும் தயாராக இரு. என்னுடைய பார்வை உன் மீது பட்டுவிட்டது.
இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு அனைத்தும் உன் துணையுடனே உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.